வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil VRS media. பொதுவாக நம்முடைய சேனலை பொறுத்தவரை மத்திய மாநில அரசுகளுடைய முக்கியமான திட்டங்கள் மற்றும் நிலம் சார்ந்த பல்வேறு தகவல்களை தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில் இன்று பார்க்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழக அரசு மூலமாக தற்போது ஏழை எளிய மக்களுக்கு வழங்கக்கூடிய இந்த இலவச வீட்டுமனை பட்டாக்களை பொறுத்தவரை இனிமேல் யாரும் உரிமை கோர முடியாது என்ற ஒரு அதிரடியான தீர்ப்பை நமது உயர்நீதிமன்றம் தற்போது வழங்கியுள்ளது. இந்த தீர்ப்பில் என்ன சொல்லியிருக்காங்க, இனிமேல் யாரெல்லாம் இந்த இலவச வீட்டுமனை பட்டாவுக்கு அப்ளை பண்ண முடியும், யாரெல்லாம் பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்கான ஒரு அருமையான தீர்ப்பை நமது மதுரை உயர்நீதிமன்றம் தற்போது வழங்கியிருக்காங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. தமிழக அரசு மூலமாக தற்போது வழங்கப்பட்டு வரக்கூடிய இந்த இலவச வீட்டுமனை பட்டாக்களை பொறுத்தவரை இனிமேல் எந்த ஒரு கால தாமதமும் இன்றி விண்ணப்பித்த அனைவருக்குமே இந்த இலவச வீட்டுமனை பட்டாக்களை வழங்க வேண்டும் என்ற ஒரு பொதுநல வழக்கு ஒன்றை மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் ஒரு நபர் தாக்கல் செய்திருந்தார். அந்த பொதுநல வழக்கை விசாரித்த நீதி அரசர்கள் கொடுத்த உத்தரவு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது இந்த இலவச திட்டங்கள் என்பது தமிழக அரசு மூலமாக வழங்கப்பட்ட ஒரு திட்டம். இந்த திட்டங்கள் ஏழை எளிய மக்களுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு நலத்திட்டங்கள். அந்த நலத்திட்டத்தில் ஒன்று தான் இந்த இலவச வீட்டுமனை பட்டாக்கள். இந்த இலவச வீட்டுமனை பட்டாக்களை பொறுத்தவரை இனிமேல் யாரும் உரிமை கோர முடியாது என்ற ஒரு அதிரடியான உத்தரவை நமது மதுரை உயர்நீதிமன்றம் தற்போது வழங்கியிருக்கிறது. அதாவது அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அரசு கொடுக்கக்கூடிய நலத்திட்டத்தில் ஒன்று தான் இந்த இலவச வீட்டுமனை பட்டாக்கள். இந்த இலவச வீட்டுமனை பட்டா வழங்குறதுக்கு சில நிபந்தனைகள்லாம் இருக்குது. அந்த நிபந்தனைக்குள்ளே யார் வர்றாங்களோ அவர்களுக்கு மட்டும்தான் இந்த இலவச வீட்டுமனை பட்டா இனிமேல் வழங்க முடியும். அதுவும் அப்படி வழங்கக்கூடிய பட்சத்தில் அந்த உரிமை, அந்த இலவச வீட்டுமனை பட்டா இனிமேல் எனக்கு கண்டிப்பாக வேணும் அப்படிங்கிறத இனிமேல் யாரும் எந்த ஒரு உரிமையும் கோர முடியாது அப்படிங்கிறதுக்கான ஒரு அருமையான தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது யார் ஒருவர் சொந்த வீடு சொந்த விவசாய இடம் இல்லாமல் வறுமை கோட்டு கீழே வசிக்கக்கூடிய நபராக வர்றாங்களோ அவர்களுக்கு மட்டும்தான் இந்த இலவச வீட்டுமனை பட்டாவானது தற்போது வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நம்மகிட்ட சொந்த வீடு சொந்த இடமெல்லாம் இருந்தாலும் கூட எல்லாருக்குமே இந்த இலவச வீட்டுமனை பட்டா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம தவறுதலாக ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொண்டு நம்ம எல்லோருமே இலவச வீட்டுமனை பட்டாவுக்கு அப்ளை பண்ணுறோம். இதில் உண்மையாக தகுதியுள்ள நபர்கள் இதில் பாதிக்கப்படுறாங்க. அதனால தான் தற்போது நமது மதுரை உயர்நீதிமன்றம் ஒரு அதிரடியான தீர்ப்பு கொண்டு வந்திருக்காங்க. உங்கள்கிட்ட இந்த இலவச வீட்டுமனை பட்டா பெறுவதற்கு எல்லா தகுதியும் இருந்தாலும் கூட அரசு எப்போ அந்த இலவச வீட்டுமனை பட்டா வந்து உங்களுக்கு வழங்கணும்னு நினைக்கிறாங்களோ அப்போ தான் அவங்க வந்து கொடுக்க முடியும். அதில் வந்து இந்த டேட்டுக்குள்ளே இந்த தேதிக்குள்ளே எனக்கு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து யாரும் இனிமேல் உரிமை கோர முடியாது அப்படிங்கிறதுக்கான ஒரு அதிரடியான தீர்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இதை இன்னும் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, எப்படி இலவச வீட்டுமனை பட்டாக்களாக அரசு வந்து மக்களுக்கு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அரசுக்கு சொந்தமான சில இடங்கள் வந்து மேய்ச்சல் நிலமாக இருக்கும், சில இடங்கள் வந்து அரசு புறம்போக்கு இடங்களாக இருக்கும், சில இடங்கள் வந்து தரிசு நிலங்களாக இருக்கும், சில இடங்கள் வந்து நில உச்சவரம்புக்கு கீழே வரக்கூடிய இடங்களாக இருக்கும், சில இடங்கள் வந்து அனாதீன நிலங்களாக இருக்கும், சில இடங்கள் வந்து நீர்நிலை புறம்போக்கு இடங்களாக இருக்கும், சில இடங்கள் வந்து வனப்பகுதிக்கு சொந்தமான இடங்களாக இருக்கும். இந்த இடத்துல வந்து அந்த துறையில் வந்து சம்மந்தப்பட்ட துறையை போய் அணுகி அந்த இடத்த வந்து அரசு, தமிழக அரசு வந்து கையகப்படுத்தி அந்த இடத்த வந்து அரசு பேரில் வந்து பத்திரப்பதிவு பண்ணி அதன் பிறகு தான் அந்த இடத்த வந்து யார் குறிப்பிட்ட, அதாவது இந்த வறுமை கோட்டு கீழ் வரக்கூடிய நபர்களுக்கு வந்து இலவச வீட்டுமனை பட்டாக்களாக அவங்க பேரில் வந்து பட்டா வழங்குவாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு கிராமத்தில் வந்து ஒரு 50 பேர் வந்து இலவச வீட்டுமனை பட்டாவுக்கு வந்து அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னா அதில் யாரெல்லாம் தகுதியுள்ள நபர்கள் அப்படிங்கிறத வந்து ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணி அதில் தகுதியான நபர்களுக்கு மட்டும் இந்த இலவச வீட்டுமனை பட்டா வந்து வழங்கப்பட்டு வருகிறது. நீங்கள் அப்ளை பண்ண எல்லாருக்குமே இந்த இலவச வீட்டுமனை பட்டா வந்து கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே கொடுக்க முடியாது. அதில் யார் வறுமை கோட்டு கீழே வர்றாங்க அப்படிங்கிறத வந்து கணக்கெடுத்து அவர்களுக்கு வந்து அதிகபட்சமாக கிராமப்புறமாக இருந்தால் 3 சென்ட், நகர்ப்புறமாக இருந்துச்சுன்னா 2 சென்ட் வரை அவர்களுக்கு வந்து இலவச வீட்டுமனை பட்டா வந்து வழங்குறாங்க. நீங்கள் எல்லா தகுதியுமே இருந்தாலும் கூட இனிமேல் இந்த எனக்கு வந்து கண்டிப்பாக இலவச வீட்டுமனை பட்டா வந்து வேண்டும் அப்படிங்கிறதுக்கான ஒரு நிபந்தனை வந்து இனிமேல் நீங்கள் வந்து அரசிடம் வைக்க முடியாது அப்படிங்கிறதுக்கான ஒரு தீர்ப்பையும் தற்போது நமது உயர்நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் அரசு வந்து சில இடங்களை கையகப்படுத்தணும், அந்த இடத்துக்கான தொகையை வந்து அந்த துறைக்கு வந்து அவங்க செலுத்தணும். அதுக்கு பிறகு அந்த இடத்த வந்து அரசு பேரில் வந்து பத்திரப்பதிவு பண்ணி அதன் பிறகு தான் அந்த இடத்த வந்து பொதுமக்களுக்கு வந்து பிரித்து பட்டாவாக வழங்க முடியும். சில நிறைய ஃபார்மாலிட்டிஸ்லாம் அதில் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு கிராமத்தில் ஒரு 3 பேர் மட்டும் பட்டாவுக்கு வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உடனே உங்களுக்கு வந்து பட்டா வந்து கொடுத்துட முடியாது. ஒரு கிராமத்தில் ஒரு 50 பேர் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அந்த 50 பேருக்கான இடத்த வந்து அரசு வந்து கையகப்படுத்தணும். அந்த இடம் வந்து இப்போ நான் சொன்ன ஏதோ ஒரு துறைக்கிட்ட இருக்கும், அந்த துறைக்கிட்டேருந்து அரசு வந்து கையகப்படுத்தி அதற்கு உரிய தொகையை வந்து அரசு செலுத்தி அரசு பேரில் பத்திரம் பண்ணி அதன் பிறகு தான் அவர்களுக்கு வந்து இலவச வீட்டுமனை பட்டா வந்து வழங்க முடியும். ஒரு நபர் வந்து இலவச வீட்டுமனை பட்டா வந்து கேட்டு விண்ணப்பம் கொடுக்குறாரு அப்படின்னா எங்கேயோ ஒரு கிராமத்தில் வந்து ஒதுக்கியிருப்பாங்க, அவரை கொண்டு போய் இந்த லிஸ்ட்டில் வந்து சேர்க்க முடியாது. அந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் வரக்கூடிய அந்த பகுதியில் வரக்கூடிய நபருக்கு மட்டும்தான் அந்த பகுதியில் இடங்களை வாங்கி ஒதுக்கி அவர்களுக்கு வந்து பட்டா போட்டு கொடுக்க முடியும். அதனால் வந்து ஒரு 100 பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதை வந்து அரசு பரிசீலனை பண்ணி அதுக்கான இடங்களை கையகப்படுத்தி அதன் பிறகு தான் அந்த இடத்த வந்து அவர்களுக்கு வந்து patta போட்டு கொடுக்க முடியும். உடனே ஒரு நபர் வந்து அப்ளை பண்ணுறாரு அப்படின்னா இன்றைக்கி அப்ளை பண்ணி நாளைக்கே கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்காது. இதில் வந்து நிறைய ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்குது. அந்த ஃபார்மாலிட்டிஸ்க்குள்ளே போய் தான் அரசு வந்து கையகப்படுத்தணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இன்றைக்கி வந்து இருக்கக்கூடிய டிஎம்கே கவர்மெண்ட் வந்து சில இடங்களை வந்து கையகப்படுத்தியிருப்பாங்க. அதுக்கான ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் பெண்டிங்லேயே இருக்கும். அடுத்து ஏடிஎம்கே கவர்மெண்ட் வந்தாங்க அப்படின்னா அவங்க அந்த ஃபார்மாலிட்டிஸை முடித்து அதுக்கு பிறகு தான் patta வந்து வழங்க முடியும். அதனால் இதில் வந்து ஒரு லாங் ப்ராசஸ். அதனால் உடனே patta கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்காது. இனிமேல் நீங்கள் இலவச பட்டா வந்து எனக்கு வேணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் எங்கேயுமே உரிமை கோர முடியாது அப்படிங்கிறதுக்கான ஒரு அழகான தீர்ப்பு வந்து நமது மதுரை உயர்நீதிமன்றம் வந்து தற்போது வழங்கியிருக்காங்க. அதனால் இலவச வீட்டுமனை பட்டாக்களை பொறுத்தவரை அரசு எப்போல்லாம் அந்த இடங்களை கையகப்படுத்தி போதுமான அளவு அவங்ககிட்ட அந்த இடங்கள் இருக்கோ அப்போது தான் அந்த இடத்த வந்து ஏழை எளிய மக்களுக்கு வந்து கொடுக்க முடியும். உடனே அரசுனால் கொடுக்க முடியாது. இது டிஎம்கே கவர்மெண்ட்டு மட்டும் இல்லை, ஏடிஎம்கே கவர்மெண்ட் வந்தாலும் இதுதான் ப்ராசஸ்ஸு. எல்லாருமே அப்ளை பண்ண உடனே நமக்கு வந்து patta வேணும் அப்படிங்கிறத வந்து நம்ம ஒரு மைண்ட் செட்டில் இருக்கோம். அது தவறான ஒரு முடிவு. நண்பர்களே, இலவச வீட்டுமனை patta வேணும் அப்படின்னா ஒரு கிராமத்தில் யாரெல்லாம் அந்த வறுமை கோட்டுக்கு கீழே வர்றீங்களோ அவங்களெல்லாம் ஒரு கணக்கெடுத்து நீங்கள் எல்லாருமே ஒரு முகாமிலையோ அல்லது ஒரு கலெக்டர்கிட்ட போயிட்டு ஒரு மனு கொடுத்து ஒரு கிராமத்தில் எத்தனை பேர் இருக்கீங்க அப்படிங்கிறத வந்து ஒரு கணக்கெடுத்து கொடுத்து அதன் அடிப்படையில் அந்த கிராமத்தில் எங்கெல்லாம் இடம் ஃப்ரீயாக இருக்கோ அந்த இடத்த அலாட் பண்ணி அதன் பேரில் தான் patta வந்து வழங்க முடியும். நண்பர்களே, இந்த இலவச வீட்டுமனை patta பொறுத்தவரை எப்படிலாம் அரசு வழங்கப்படுகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் வந்து பார்த்துட்ருக்கோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.